சிவனுக்கு ஒரு சகோதரி இருந்தாராமே, பார்வதிதான் அவரை விரட்டினாரா? கைலாயத்திலும் நாத்தனார் பிரச்சனையா? என்னதான் சிவபெருமான் தனது மனைவி பார்வதி தேவியை நல்லபடியாக பார்த்துக் கொண்டிருந்தாலும் தேவிக்கு மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது.
என்னதான் சிவபெருமான் தனது மனைவி பார்வதி தேவியை நல்லபடியாக பார்த்துக் கொண்டிருந்தாலும் தேவிக்கு மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது.
அதற்கு சிவபெருமான், நான் உனக்காக சகோதரியைப் போன்ற ஒரு பெண்ணை உருவாக்குகிறேன், அவரை நீ பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். பார்வதி தேவியும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் ஒரு பெண்ணை எப்படி உருவாக்குவது என தெரியாததால் சிவபெருமான் தன்னை மனதில் நிறுத்தி தன்னை போன்றே ஒரு பெண்ணை உருவாக்கியிருக்கிறார். நீண்ட படர்ந்த முடி, அகன்ற தோள் என பார்க்க சிவனை போன்று ஒரு பெண்ணை உருவாக்கினார்.
அவருக்கு அசாவரி என பெயரிட்டார்.
ஈசனால் உருவாக்கப்பட்ட அசாவரியை பார்வதி தேவி நன்றாக கவனித்துக் கொண்டார். ஆனால் சில காலங்களில் பிரச்சினை தொடங்கியது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அசாவரியின் பசி அடங்கிய பாடில்லை.
இதனால் கைலாயத்தில் இருந்த உணவுகள் அனைத்தும் தீர்ந்தன. இதை சிவனிடம் தெரிவிக்கச் சென்ற பார்வதி தேவி ஓடி வரும்போது தடுக்கி விழுந்தார்.
அங்கு வந்த சிவபெருமான் பார்வதி தேவி எங்கே என கேட்டபோது தனது அகன்ற பாதத்தால் மறைத்துக் கொண்டு தனக்கு தெரியாது என அசாவரி தெரிவித்தார். உண்மையை அறிந்த ஈசன் அசாவரியை எச்சரித்தார்.
அசாவரியின் மோசமான நடவடிக்கையைக் கண்டு பார்வதி தேவி கைலாயத்தை விட்டு
செல்லுமாறு அசாவரியை துரத்தினார். இவ்வாறு அந்த கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முதலில் பார்வதி தேவி ஒரு சகோதரி வேண்டும் என கேட்டபோது சிவனோ, சரஸ்வதி தேவி இருக்கிறாரே, அவர் எனது தங்கையைப் போன்றவர் என்றாராம். ஆனால் பார்வதியோ, அவர் பிரம்மனின் மனைவி, நான் நினைக்கும் நேரத்தில் எல்லாம் பிரம்ம லோகத்தை விட்டு அவரால் வர முடியாது என்றாராம்.